Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி ரோட்டு கடை ஸ்டைலில் vazhaipoo vada தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கிண்ணத்தில் அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கிறேன். இதை ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இது ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. கடலை பருப்பு நல்லா ஊறி இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். நான் சின்ன சைஸ் vazhaipoo தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இந்த வாழைப்பூவில் இருக்கிற இதழும் பாருங்கள், நீட்டாக குச்சி மாதிரி இருக்குது. இதையும் எடுத்துடணும். நான் எல்லா வாழைப்பூலேருந்து எடுத்துங்க வந்துட்டேங்க. vazhaipoo கருத்து போகாத இருக்கிறதுக்கோசம் நான் மோர் தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இப்போது மிக்சி ஜாரில் கடலப்பருப்பை சேர்த்துக்கிறேங்க. அந்த கடலப்பருப்பில் இருக்கிற தண்ணியெலாம் வடித்து எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருக்கேன். இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் நிறுத்தி வச்சுக்கிறேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் சோம்பு. இப்போ இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற வச்ச கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இதை அப்படியே ரவுண்டாக தட்டிக்கலாங்க. மசால் வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி வச்சாச்சு. இப்போ வானலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு வடையாக நம்ம தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, அப்படியே திருப்பி போட்டுடலாம். வடையில் நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். ரோட்டு கடை ஸ்டைலில் vazhaipoo vaḍai ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வாழைப்பூ வடையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.